அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஞானவேல். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் புறங்கரை என்னோட ஊர். நான் பாடிய அந்த அரிச்சந்திரன் பாடலை பார்த்து தினமும் எனக்கு தொலைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் நிறைய நண்பர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி இது போன்ற நல்லடக்க நிகழ்ச்சி எங்கள் ஊரில் பண்ணுறதில்ல, நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, ஆனால் இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் வந்து பதிமூணு வருஷமாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் டிரைவராக இருக்கேன். உயிர் காக்கும் உன்னத பணியை செஞ்சிட்ருக்கேன். ஒவ்வொரு உயிரோட மதிப்பு என்னான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது வரைக்கும் இந்த பதிமூணு வருஷத்தில் நான் ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி இருக்கிறேன். தெய்வ செயலை இறக்க நேரிடும்போது அந்த பூத உடலை அப்படியே கொண்டு போய் நல்லடக்கம் பண்ணாமல் ஹரிச்சந்திரன் கோவிலாண்ட இறக்கி வச்சு சிவபெருமானிடத்தில் முறையிட்டு அந்த ஆத்மாவை சாந்தி அடைய வச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பிய பிறகுதான் அந்த பூத உடலை அடக்கம் பண்ணணும். அதுதான் ஒரு முறையான நல்லடக்கமாக இருக்கும். இது போன்ற ஒரு நல்லடக்க நிகழ்ச்சியை ஏதேனும் திரைப்படத்தில் ஒரு சீனாக வச்சாதான் இப்போ இருக்கிற இளைஞர் சமுதாயத்தை ஒரு நல்வழிக்கு கொண்டு வர முடியும். குற்றங்கள் குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இந்த தவறுகள் செய்யும்போது நம்ம நரகத்துக்கு போவோம், இந்த நல்லதுகள் செய்யும்போது நம்ம சொர்க்கத்துக்கு போவோன்றத இப்போ வாழும்பொழுதே இருக்கிற இளைஞர் சமுதாயத்துக்கு ஒரு நல்வழிப்படுத்தணும். இது போன்ற ஒரு காணொலி காட்சியை ஏதேனும் ஒரு இயக்குநர்கள் முன் வந்து இது போன்ற ஒரு நல்லடக்க நிகழ்ச்சியை திரைப்படத்தில் கொண்டு வந்து காமிச்சா இளைஞர்கள் சமுதாயம் திருந்தி வாழ ஒரு வழியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாகும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இது போன்ற நல்லடக்க நிகழ்ச்சி உங்கள் ஊர்லேயும் நடைபெறணும்னா நீங்கள் பார்க்குற வீடியோவில் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணி இந்த அரிச்சந்திரன் பாட்டு எம்பி த்ரீ வடிவில் ஆடியோவாக கிடைக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.